Karthigai மாதம் தொடங்கியதை அடுத்து தமிழகத்திலிருந்து சபரிமலை செல்லும் பக்தர்கள் இன்று மாலை அணிந்து நோன்பினை தொடங்கினர். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு இருமுடி கட்டிச் செல்லும் பக்தர்கள் கார்த்திகை மாத முதல் நாளன்று குருசாமியின் கரங்களால் மாலை அணிந்து கொண்டு நோன்பினை தொடங்குவது மரபு. அந்த வகையில் இன்று கார்த்திகை மாதம் பிறந்ததையொட்டி தேனி மாவட்டம் பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் வராக ஆற்றில் புனித நீராடி பின்னர் குருசாமியின் கரங்களால் மாலை அணிந்து கொண்டனர். சாமியே சரணமையப்பா என்ற பக்தி முழக்கம் எழுப்பியவாறு அவர்கள் நோன்பினை தொடங்கினர். இதேபோல் போடி நாயக்கனூர் நகரில் உள்ள ஐயப்பன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஐயப்ப பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு நோன்பு தொடங்கினர். அங்குள்ள அணைப்பிள்ளையார் கோவிலிலும் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் ஐயப்ப மாலை அணிந்து கொண்டனர். கும்பகோணம் யானையடி ஐயனார் கோவிலில் ஐயப்ப பக்தர்கள் சரண முழக்கம் எழுப்பியவாறு சிவாச்சாரியார் மற்றும் குருசாமி கரங்களால் மாலை அணிந்து கொண்டனர். திருச்சி மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் சன்னதியின் முன்பு காவி வேட்டி உடுத்தியும் துளசி மாலை அணிந்தும் பக்தர்கள் நோன்பினை தொடங்கினர். ராமநாதபுரம் அருகே உள்ள வல்லபை ஐயப்பன் ஆலயம், அரியலூர் பாலபிரசன்ன சக்தி விநாயகர் கோவில் ஆகியவற்றிலும் ஐயப்ப பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு மாலை அணிந்து கொண்டனர். புதுச்சேரி முத்திரைப்பாளையம் பகுதியில் உள்ள சபரிவாசன் ஆலயத்திலும் நீண்ட வரிசையில் காத்திருந்து சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டனர். பின்னர் மாலை அணிந்து அவர்கள் நோன்பினை தொடங்கினர். கார்த்திகை மாத நோன்பினை முன்னிட்டு கடலூர் உள்ளிட்ட நகரங்களில் சந்தன மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை, ஐயப்பன் படம், ஆடைகள் மற்றும் வழிபாட்டு பொருட்களை வாங்க ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர்.